சொல்லுங்க என்ன நடந்துச்சு கோர்ட்டில் அவரை ரிமாண்ட் பண்ணுறதுக்கு டெல்லியிலேருந்து இன்னைக்கு கூட்டிகிட்டு வந்துருந்தாங்க காலையில் காலையில் சென்னையிலேருந்து அவரை வந்து திருச்சி அழைச்சிட்டு வந்துவிட்டாங்க திருச்சி அழைச்சிட்டு வந்தவங்க இப்போ ஈவினிங் வந்து ஒரு ஃபைவ் ஓ கிளாக் போல் வந்து ரிமாண்ட் பண்ண கூட்டிகிட்டு வந்தாங்க ரிமண்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அப்ஜெக்சன்ஸ் பேசணும் ஆர்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் போட் சைடு ஹேர் பண்ணாங்க மேஜிஸ்ட்ரேட் அனல் மேஷ் கடைசியில் வந்து அந்த வீடியோவும் பார்த்துட்டு ஆர்டர்ஸ் போடுறேன்னு சொன்னாங்க வீடியோஸ் பார்த்ததுக்கப்புறம் அவர் அவங்க வந்து அவரை கன்ஃபர்ம் பண்ணுறோம் ரிமாண்ட் பண்ணுறோன்னு சொல்லிட்டு டுவெண்ட்டி செவன் ஃபைவ் வரலும் ரிமைண்ட் பண்ணிருக்காங்க மீன் வேலை நாங்கள் அப்ளை பண்ணியிருக்கோம் டெக்நாட் அந்த மாதிரிலாம் மனுதாரர்களா இன்ட்ரெஸ்டட் பார்ட்டிஸ் அவங்க வந்து எங்களையும் கேளுங்கன்னு சொல்லி கோர்ட்டில் வந்து பேசினாங்க ஒரு மூணு பேருக்கு மேலே இருப்பாங்க ரெண்டு லாயர்ஸ் இருந்தாங்க மூணு லேர்ஸ் தான் மூணு லேர்ஸ் தான் இல்லை அப்படி இல்லை அவங்க வந்து எல்லாத்தையும் ஃபுல்லாக ஷேர் பண்ணிவிட்டு கடைசியாக வீடியோ பார்த்துட்டு தான் பண்ணுறேன் சொன்னாங்க அதே மாதிரி தான் பண்ணாங்க ஒரு செடி ஷேர் பண்ணாங்க சார் சார் குசங்கருக்கு இது மாதிரி ஃபுண்டாஸ் போட்டிருக்காங்க இருக்குது சரி இவருக்கும் ஏதோ ஃபுண்டாஸ் போட முயற்சி பண்ணுறது தவறு சொல்லுவாங்க அது தெரியல அது ஃபர்தர் ஆஃப் ஃப்யூச்சரில் என்னென்ன வரும்னு தெரியல அதே செக்ஷன் அதே செக்ஷன் தான் சட்டனாக ஆல்ட்ரு பண்ணியிருக்காங்க ஒன் ஒன் ஃபோராக ஆல்ட்ரு பண்ணியிருக்காங்க ரெட்யூத் தொன் ஒன் ஃபோர் வந்து எல்லா செக்ஷன்ஸும் சேர்த்திருக்காங்க செக்ஷன் எல்லாமே வந்து ஒரு செக்ஷன் மட்டும் தான் அவைலபிள் மீதி எல்லாமே நான் அவைலபிள் இல்லை நம்ம கன்டென்ஷன்ஸை கோர்ட்டில் கொடுப்போம் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம் கோர்ட் முடிவு எடுக்கிறது தான் கடைசியில மேபி வந்து தர முடியாதுன்னு சொல்லிட்டு மேபி டேட் தான் போயிருக்கு தர முடியாதுன்னு எதுவும் ஆர்டர்ஸ் பண்ணல அது பெண்டிங்ல தான் இருக்குங்களா அதெல்லாம் அவர்கிட்ட நான் வந்து ஃபிஃப்டின் மினிட்ஸ் டைம் கேட்டேன் மெமோ கொடுத்தேன் மேஷ்ட் அலோவ் பண்ணாங்க ஃபிஃப்டின் மினிட்ஸ் அவர்கிட்ட தனியாக கூப்பிட்டு நான் பேசினேன் அவர் வந்து இந்த மாதிரி எதுவும் ஏதாச்சும் உங்களை வந்து அடிச்சாங்களா துன்புறுத்தினாங்களாம் கேட்டால் அதெல்லாம் எதுவும் இல்லை சார் அப்படின்னாரு கால் மட்டும் சொல்லிங்க ஆர் ட்ராவலிங்னால் அப்படின்னாரு அதை மட்டும்தான் அதுக்கு அழுத்தி அழுத்தி எல்லாரும் கேட்டுகிட்டே இருந்தாங்க கடைசியில் அது என்னன்னு சொன்னால் அவரே அதான் சொன்னார் ரொம்ப நேரம் உட்காந்துருந்ததுனால கால் சொல்லி ஆகிடுச்சி வேறு ஒன்றும் இல்லை அவங்களா ப்ராப்பராக கண்டா இது பண்ணாங்க அதை மேஷ்டையும் சொல்லியிருக்காரு அவர் டெல்லி போலீஸ்லாம் நல்லா நாகரிகமாக தான் நடத்திருக்கேன் டெல்லி போலீஸ் அக்செப்ட் பண்ணல அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லலாம் அது என்னன்னா ஒன் சிக்ஸ்டி செவனில் வந்து டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தாண்டி வரும்போது பெடிஷன் ஃபைல் பண்ணி ஆர்டர்ஸ் வாங்கணும் அதை வந்து வாங்க முடியல காரணம் என்னென்ன இவர் வந்து பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூன்சர் பர்சனு சேர ஆரம்பிச்சிருச்சு அதனால ரெண்டு மூணு ஸ்டேஷனுக்கு போனோம் மேசேட்டை பார்க்க முடியல அப்படியே நாங்கள் வந்து வேற வழி இல்லாமல் கொண்டு வரதா போச்சுன்னு சொல்லி போலீஸ் தரப்பு சொன்னாங்க இருந்தாங்க மேல் போலீஸ் இருந்தாங்க ஆனால் அதிகமாக பெண் போலீஸ் தான் இருந்தாங்க அவங்க அவங்களோட வாதம் இல்ல ஓப்பன் கோர்ட்டில் வந்து அவங்க என்ன அவங்களோட கிரீவியன்ஸை சொல்கிறாங்க அதை அப்செக்ட் பண்ணோம் கோர்ட் அப்சர்வ் பண்ணுறது பண்ணாது கோர்ட்டோட கேட்கலாம் <groundwater detective>

இன்ட்ரெஸ்ட்டை வந்து சொல்கிறாங்க ஓப்பன் கோர்ட்டில் நானும் இருக்கோம் இந்த கேஸ் வரும்போது நானும் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி பர்மிஷன் கேட்டு சொல்கிறாங்க இந்த வாரம் வந்து அவரை அது கிடையாது அது மட்டும் கிடையாது கிராவிட்டி ஆஃப் தி ஆர்குமெண்ட்ஸ் நான் நிறைய பேசினேன் அதர் சைடு நிறையா பேசினாங்க அதனால அப்புறம் இந்த வீடியோ வந்து தேர்ட்டி மினிட்ஸ்க்கு மேலேஜ் அவங்க பார்த்தாங்க ஸோ தான் இந்த டிலே ஆனது எல்லா அபென்சஸ்மே பிலோ செவன் இயர்ஸ் தான் பனிஷபிள் ஸோ ப்ராப்பராக வந்து நோட்டீஸ் கொடுக்கலாம் கிரிமினல் ப்ரொசீஜர் கூட ஃபாலோ பண்ணலாம் ஃபார்ட்டி ஒன் ஏ ஃபாலோ பண்ணலாம் பிரசிடென்ட் ஜட்ஜ்மெண்ட்ஸ் இருக்குது இதெல்லாமே இருக்குது அதை ஃபாலோ பண்ணலாம் எடுத்த உடனே இவரை போய் டெல்லியில் போய் அரெஸ்ட் பண்ணுற அளவுக்கு இதில் ஒன்றும் இல்லை இவர் வந்து ஜஸ்ட் பப்ளிஷர் தான் இவர் எதுவுமே வந்து தானாக வந்து இந்த மாதிரி அப்சன்ஸாக பேசலை அப்படிங்கிறத நான் சொன்னேன் ஜட்ஜ்மெண்ட்ஸ் கொடுத்தேன் எல்லாத்தையுமே வாங்கிட்டாங்க பர் யூஸ் பண்ணிட்டு தான் வீடியோஸ் பார்த்துட்டு அவதர் செடி கேட்டுட்டு அது ஏபி மூவ் பண்ண போகல அவர் டெல்லி எதுக்கு போகிறாருனா ப்ரெஸ் கவுன்சில் ஆஃப் இந்தியாவில் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ண போகிறாரு இங்கே ஏபி ஃபைல் பண்ணிவிட்டு அங்கே அதை பண்ண போறாரு ஸோ இவருக்கு என்ன பண்ணுறேன்னு தெரியல இவர் ஒரே ஹோப்பாக வந்து ப்ரெஸ் கவுன்சிலுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு அங்கே போயிருக்காரு